வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் சிறப்பு பதிவாக பார்த்துட்ருக்குறோம். இந்த சிறப்பு பதிவு பார்த்திங்கன்னா அடுத்த அறுபது நாட்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் அனைத்தும் சாதகமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டுருக்குது. அதில் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார நிலவரப்படி கிரகங்களின் சாதகமான பலன்கள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக பிறந்தவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அன்பர்கள்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். தன்னுடைய உறவினர்களையும் சரி, நண்பர்களையும் சரி, அடுத்து கூட இருக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைங்க, அடுத்து பெற்றோர்கள், இப்படி தன்னை சார்ந்து இருக்கிறவர்களை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு போராடக்கூடியவர்கள். தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது பொழைச்சிப்பேன், ஆனால் தன்னுடைய தன்னை சார்ந்து இருக்கிறவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி எல்லாருமே வெல் செட்டில்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi வந்து அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு உண்டான அந்த பலன்கள் பார்த்திங்கன்னா மறைமுகமான பலன்கள் நிறைய இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த செவ்வாய் அடுத்தடுத்து நாற்பது நாட்களுக்கு ஆட்சி பெற போகிறார். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற போகிறார். ஜூன் மாதத்திலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆட்சி பெற போகிறார். அடுத்து புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ந்து வருகிறார். அவர் ஆறாம் இடத்துல இருந்து ஏழு, ஏழுலேருந்து எட்டு, இப்படி இந்த அறுபது நாட்கள் அந்த புதனுடைய சஞ்சாரம் அதிகமாக இருக்கும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்கிறதற்கு ஒரு சாதகமான அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறாரு. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. எப்படி பலமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த செவ்வாய், தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறார். ஒரு ஒரு பக்கம் அவர் ஆட்சியா இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்க போது, ஐயோ ஒரு கிரகத்துக்கே எங்களால் முடியல, இன்னும் நான்கு கிரகங்களா, நாங்கள் எங்கே போகிறது மேடம்னு ப பயப்படவே பயப்படாதீங்க. இந்த அஷ்டமாதி இடத்துல உங்களுக்கு கிரகங்கள் இருக்கும்போது உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா அபரிமிதமாக இருக்கும். எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே முன்னுக்கு பின்னு முரண்பாடாக யோசிக்கக்கூடிய நண்பர்களாக தான் இருப்பாங்க. இதில் எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் சேர்க்கும் போது, அதுவும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நேர அந்த நான்கு கிரகங்களும் இருக்கும்போது மிக பெரிய அளவில் நீங்கள் எல்லாரையுமே எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு தைரியமான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு சுலபமாக ஒரு முள முடிக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருக்க போகிறீங்க. துலாம் ராசி அன்பர்களை, நீங்கள் எந்த விதத்தில் அந்த ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்து பயந்து இது நாள் வரைக்கும் இருந்தீங்களோ, இந்த நேரத்தில் இந்த அறுபது நாளில் என்கிட்ட பிரச்சனையை வந்து பாரு, நான் ஒரு கை உன்னை பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தில்லா ஒரு சவால் விட்டு விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் முன்னெச்சரிக்கையோடையும், அதாவது எந்த அளவுக்கு ஒரு ஜாக்கிரதையாக நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிக அதிகமான ஒரு விரைவாக ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது ஒரு அதீத ஒரு முன் அதாவது தன்னம்பிக்கை இருந்தாலும் அசட்டு தைரியம் சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தாலும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மிக கவனமாக இருக்கணும். முன் அந்த முன் யோஜனையோடு செயல்படணும். அந்த இடத்துல என்ன கிரகங்கள் இருக்க போகுது? சூரியன், சுக்கிரன், guru, இந்த மூன்று கிரகங்களும். அடுத்து புதன் ஒரு மாதத்துக்கு சேர்ந்து இருப்பார், அந்த ஒரு இருபது நாளைக்கு சேர்ந்து இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மூவ் ஆகி போயிடுவார். இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். ஏதாவது வீடு டாக்குமெண்டேஷனுக்கு போறீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகாது. நிறைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால பணம், ஒரு சொத்தை விற்கிறீங்க, ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த செவ்வாய் ஆட்சியா இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் விற்கக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலெலாம் முடங்கி இருக்கு, நான் அந்த தொழிலை விற்க போகிறேன், தொழிலை விற்று நான் வேற இது பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த தொழில் விற்கிறது, அடுத்து சொத்துக்களெல்லாம் விற்கிறது நேரத்தில் உங்களுக்கு அந்த இடத்துல காசு பார்த்தீங்கன்னா வராது. என்ன இறுக்கி பிடிச்சாலும் அந்த காசானது உங்களுக்கு ஒரு தடைபட்டு நிற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் அந்த குருவும் சுக்கிரனும் அஷ்டமாதி இடத்துல இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்க ராகு கேது, அதாவது ராகு கேதுன்னு சொல்கிறத விட நீங்கள் உக்ர தெய்வத்தை வழிபட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு உக்ர தெய்வங்களை, அதாவது நரசிம்மர், அடுத்து கருமாரியம்மன், அடுத்து இந்த மாதிரியான உக்ர தெய்வங்களை, காளியம்மன், பிரத்யங்கரா, இந்த மாதிரியான உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த அறுபது நாட்கள் மிக சாதகமாக எப்படி ஒரு சாந்த சொரூபியாக இருக்கக்கூடிய அந்த அம்மனாகப்பட்டவர் ஒரு உக்ர தெய்வமாக உருவெடுத்து தன்னுடைய எதிரிகளை எல்லாத்தையுமே அழிக்கிறாளோ அந்த மாதிரி தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த அறுபது நாட்களில் இதுவரைக்கும் நீங்கள் சாந்த சொரூபியாக இருந்திருப்பீங்க. எல்லாருக்குமே வெளி வெளிவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஒரு சாந்தமான ஆள், கோவமே வராது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உக்ரமாக பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதனால நீங்கள் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட முழு தைரியத்தோட நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முழு அளவில் உங்களுடைய வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. மீளா துன்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வேலையில இடர்பாடுகள் அதிகமாக இருக்காது. மீ துலாம் ராசி அன்பர்களே, வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள்ல இருந்து உங்களுக்கு இடர்பாடுகள் அதிகமாக இருக்கா? அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நல்லா ஒரு வழிபாடு பண்ணிட்டு போங்க. அலுவலகத்துக்கு போகும்போது காளியையோ இல்லை பிரத்யங்கராவையோ இல்லை சரபேஸ்வரரையோ லக்ஷ்மி நரசிம்மரையோ இந்த மாதிரியான உக்ர தெய்வங்களை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணிட்டு போறீங்களோ அன்னைக்கு பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் மிக பெரிய அளவில் முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த அளவிற்கு ஒரு மறைவு ஸ்தானத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த நபர்கள் எல்லாருமே அந்த உக்ர தெய்வங்களை வழிபடும் போது அந்த எதிரிகளோட தொந்தரவு குறைந்து உங்களுடைய தைரியம் அதிகமாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல அவமானத்தை அசிங்கத்தையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க முருகர் வழிபாடு பண்ணுங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே க சூரியனை கண்ட பனி போல அப்படியே மறைந்து போயிடும். அதனால நீங்க எந்த அளவுலையும் பயப்படவே வேண்டாம் துலாம் ராசி அன்பர்கள். அடுத்த அறுபது நாட்கள் உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பதவி வருமானம் வரப்போகுது, பதவி உயர்வு. அடுத்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு அந்த வெளிநாட்டில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா வருமானம், இது வரைக்கும் வெளிநாட்டில் உங்களுக்கு ஒரு வருமானமே இல்லாமல் நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அந்த வருமானம் வருவதற்கு, அந்த நிரந்தர வருமானம் வருவதற்கு அந்த ஏழில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சி பெற்ற சூ செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதகமான பலனை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏழில் செவ்வாய் இருக்கிறதுனால திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்வது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு திருமண வாய்ப்புகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் சொல்லணும். சுருக்கமாக உங்களுக்கு ஒரு வருமானம் சம்பந்தமான, பண உயர்வு சம்பந்தமான பண பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடன்கள் எல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய ஜாதக அமைப்பு படியும் கிர அதாவது தசாபுத்தி படியும் பலன்கள் மாறுபடும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.